சார்பா தோழர் ஆனந்தன் மரியாதை செய்வார். சார்பாக தோழர் ரன்தேவ் மரியாதை செய்கின்றார். அவர்கள் அன்பளிப்பு கொடுப்பார்.
நம்முடைய இளம் சிங்கம் தங்கவயலின் சேகுவேரா, நம்மளுடைய பகத்சிங்குடைய மறு உருவம், இப்படி பல பெயர்களுடைய மாமேதைகளுடைய வடிவமாய் எங்களுடைய கட்சியினுடைய ஆணிவேர். என்றும் நான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி அப்பா வழியில் இல்லை, தாத்தா வழியிலிருந்து இன்றைய முதல் மட்டும் தன்னுடைய கம்பீர குரலால் தங்கவயலின் விடிவெள்ளியாய் நாளைய நட்சத்திரமாய் திகழும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாசுக்கு இன்று பிறந்தாள். அவரை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நாங்கள் கட்சியின் சார்பாக மிகவும் பெருமைப்படுகிறோம். அந்த பெருமையினுடைய தருணமாக அவர் இன்னும் பல்லாண்டு வாழ்க. ஏனென்றால் எங்களுடைய மகிழ்ச்சி என்பது போராட்டம்தான் மகிழ்ச்சி என்று மார்க்ஸ் சொல்கிறார். அந்த போராட்ட பாதையிலே தன்னுடைய ஒவ்வொரு அடியும் வைத்து மக்களுக்காக நான் என்றும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்னுடைய கம்பீர குரலால் நாளைய தங்கவயல் விடிவெள்ளியாய் திகழும் தோழர் ஜோதிபாஸ் அவர்களுக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்பது எங்களுடைய ஆணிவேர். என்றும் துணை நிற்போம் என்றால் காலத்துக்கும் அவருடைய கை ஓங்குகிறவர் எங்களுடைய கையும் அவரோடு சேர்த்து இருக்கும் என்பதை நாங்கள் பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இன்னும் நூறாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவதில் வயதில் எல்லாரும் வணங்குகிறோம். நன்றி தோழர்.
தங்கவயலில் வாழும் தங்க உள்ளம் கொண்ட தோழர்களே, வியாபாரிகளே, வாலிப நண்பர்களே, இளைஞர்களே, இன்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள தோழர் ஜோதிபாசுக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாட மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வயசு ஒரு எண்ணிக்கை இல்லை, ஆனால் இன்று தங்க வயலில் சிம்ம சிங்க குரலில் தங்க வயலுக்கு சொந்தக்காரராக இருக்க, சிம்ம குரலுக்கும் சொந்தக்காரராக இருக்க தோழர் ஜோதிபாசுக்கு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாளை இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற அனைத்து தோழர்களும் சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் வயசு தான் அவருக்கு ஏறின்னு இருக்க வழிய அந்த உணர்ச்சி, ஊர் மேலே இருக்கிற பற்று, ஜனங்க மேலே இருக்கிற அக்கறை, குறிப்பாக தொழிலாளர்கள் மேலே இருக்கிற அக்கறை இன்னும் குறையவே இல்லை. அது இன்னும் அதிகமாக இருக்குது. அவர் வயசு அதிகமாகுது, ஆனால் அதே மாதிரி ஜனங்க மேலே இருக்கிற அக்கறையும் ஜாஸ்தி ஆகினே போயிட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு நாற்பத்தி எட்டு கடந்து வந்தால் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தோழர் அந்த நடக்கிறது, எக்ஸசைஸ் செய்கிறது, மக்கள்கிட்ட அணுகுமுறை இருக்கிறது, இதெல்லாம் இன்னும் மேலே மேலே இன்னும் உயரணும். அவர் கூட இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எப்பவுமே எந்த ஒரு காரணத்துக்கும் கூட நின்று தோளோடு தோளாக நின்று நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஜோதி கூட தோழர் ஜோதி கூட இருந்து நாங்கள் இன்னும் மீண்டும் இந்த தங்க வயலுக்கு சேவை செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. இந்த நாற்பத்தெட்டோட சேர்ந்து இன்னும் அவர் நூறாண்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்து இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம். அவருக்கு வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இருக்கா இல்லையா தெரியல, ஆனால் எங்கள் தோழருக்கு நாற்பத்தி எட்டுன்றப்போ எங்களுக்கு இன்னும் கம்மி தான் நினச்சின்னு நாங்கள் அவர் கூட சேர்ந்து நாங்கள் பயணிக்கணும்ன்ட்டு இன்னும் இந்த சர்வீஸு தங்க வயலுக்கு இன்னும் ஜோதிக்கு தோழர் ஜோதி சார் ஜோ தோழர் ஜோதி இன்னும் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னும் வேண்டிக்கிறோம். அவர் இன்னும் நீடோடி வாழணும்னு சொல்லிட்டு எங்கள் கிளை சார்பாக எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம். தோழர்.
தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவரான தோழர் ராமசாமி அவர்களின் தவ புதல்வன், தங்கவயலின் எழுச்சி நாயகன், போராட்ட வர்க்கத்தின் போர்வாள் தோழர் ஜோதிபாஸ் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் தங்கவயலின் மீது கொண்டுள்ள அக்கறை மென்மேலும் உயர வேண்டும். அவர் எடுத்து வைக்க ஒவ்வொரு அடியும் தொழிலாளருக்கு நன்மையே, தங்கவயல் மக்களுக்கு நன்மையாகவே இருக்க வேண்டும். அவர் சேவை மேலும் மேலும் வளர வேண்டும். தங்கவயல் பாதுகாப்பு குழுவில் அங்கம் வகித்து பதவி வகித்து கொண்டிருக்கும் தோழர் ஜோதிபாசு இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அவர் புகழ் ஓங்க வேண்டும். அவர் எடுத்து வைக்கும் பாதைகள் நன் நல்ல வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று கூறி அவருக்கு எங்களுடைய வெல்ஃபேர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ಜಿಲ್ಲಾ ಕಾರ್ಯದರ್ಶಿಯಾದ ಸಿ ಪಿ I ಜಿಲ್ಲಾ ಕಾರ್ಯದರ್ಶಿಯಾದ ನಮ್ಮ ಜ್ಯೋತಿ ಬಸುರವರಿಗೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬ ಈ ಒಂದು ಈ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು ತಿಳಿಸುತ್ತಾ, ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭ ಶುಭಾಶಯಗಳು. ಬಾಳಿಲಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡ್ತಾರೆ.
நாளை அனுசரிப்பது கட்சிகளின் மத்தியத்திலே அவ்வளவு பிரபலமாக எந்த தலைவரும் எந்த தொண்டனும் செய்வதில்லை. ஆனால் தோழர்கள் பொதுமக்கள் மத்தியிலே தலைவர்கள் மீது கொண்ட அந்த தோழர்கள் மீது கொண்ட அவர்களுடைய போராட்ட களங்களிலே அவர்களோடு இருக்கின்ற போது அதனால் ஈர்க்கப்பட்டு அப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளிலே கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள் கூட பிறந்த நாள் நிகழ்ச்சிகளை நடத்துகின்றார்கள். அந்த விதத்திலே நாற்பத்தெட்டு ஆண்டுகளில் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு பிறந்த நாளை நான் அனுசரித்ததே கிடையாது. என் தந்தையாரும் சரி, எங்கள் இயக்கமும் சரி, நாங்கள் தெரிந்தவர்கள் வாழ்த்து சொல்லி முடிப்போம். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த அளவுக்கு நடக்கிறது என்று சொல்லுகின்ற போது அதற்கு முக்கிய காரணமாக சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் என்கின்ற ஒரு அமைப்பு தங்கவயலிலே உருவாக்கப்பட்ட பிறகு தங்கவயலிலே பல்வேறு மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து இன்றைக்கு செயல்படுகின்றோம். அதே நேரத்திலே இன்றைக்கு தோழர்களும் கூட ஒன்று திரண்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த இடத்திலே என் தந்தையார் தான் இந்த சிறு கேக்கை வைத்து ஒரு வாழ்த்து சொல்லுகின்ற ஒரு விதம். இன்றைக்கு அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், தங்கவயலில் இருக்கக்கூடியவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உன்னோடு அணி திரண்டு நின்றால் தங்கவயலுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும், தங்கவயலுடைய பிரச்சனைகள் தட்டி எழுப்பப்படும், அந்த சூழ்நிலை உருவா உருவாகக்கூடிய காலகட்டத்திலே நீயும் அங்கீகரிக்கப்படுவாய் என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுவார். அந்த சூழ்நிலை இந்த நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே பிறந்திருக்கிறது என்பதை நான் மனப்பூர்வமாக சொல்லுகின்றேன். இந்த நாளில் தங்கவயலுடைய இந்த தங்கவயல் மண்ணை காக்கக்கூடிய, இந்த தொழிலாளி குடியிருப்புகளை பாதுகாக்கக்கூடிய, தங்கவயல் இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய, தினப்பயணிகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய, தங்கவயலிலே ஒரு புதிய தொழிற்சாலை உருவாக்கி மீண்டும் பழைய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மக்களோடு இணைந்து போராட்ட களத்திலே நாங்கள் குதிப்போம். எங்களுடைய இந்த நாளில் நான் சொல்லுவது, தங்கவயல் மக்களுடைய பிரச்சனைக்காக நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தருணம் இருக்கிறது. அதனால் இந்த பிறந்த நாளுடைய அந்த நிகழ்வாக அடுத்த கட்ட போராட்டங்களிலே நாங்கள் களம் காண்போம் என்பதுதான் என்னுடைய மெசேஜ்.
நாற்பத்தி எட்டு வயசாச்சுன்ட்டு இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். நான் வந்து அதில் இருபத்தஞ்சி வருஷமாக இவர் கூடவே இருக்கிறேன். அது ஒரு சில்வர் ஜூப்ளியாக நாங்கள் கொண்டாடணும்னு நினைக்கிறோம். ஆனால் இருந்தாலும் என் கடைசி உயிர் இருக்கிற மட்டும் என் தோழர் கூட நான் இருப்பேன். அது என் செங்கொடிக்காக இருப்பேன். அதில் என் தோழரும் என் செங்கொடிக்காக இந்த ஊருக்கு உழைக்கும். நாங்கள் வீட்டுக்கே உழைச்சது கிடையாது. இருந்தாலும் நாங்கள் ஊருக்கு உழைக்கிறதுக்காக நாங்கள் போராடுவோம்னு சொல்லி தோழர்களை இந்த பிறந்த நாள் வாழ்த்த என் தோழருக்கு, என் தோழர் இல்லை என் தளபதின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி என் தோழர் அவருக்கு என் மனப்பூர்வமாக என் கட்சி சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.